கவிஞர் வாலி பதிப்பகத்திலிருந்து எங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா, ஒரு பரிசளிப்பு விழா எனக்கும் மாலன் அவர்கள்.
சிறந்த கவிஞர் விருது நீங்க வாங்கியிருக்கீங்க சார்.
பேசுங்க, நீ பேசுங்க சார், உங்க கூட இருக்கேன்.
நீங்க பாருங்க, நீங்க பேச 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 பேச
இல்ல, அதாவது இன்னைக்கு நம்மளுடைய கவிஞர், மிகப்பெரிய கவிஞர்.
இருங்க சார், நீங்க பேசுங்க.
பின்னால வந்து நின்று நான் எப்படியா பேசுறது?
வாங்க, வாங்க.
அவங்க வந்து எட்டி பார்த்துட்டு ஆ ஆ
வாங்க, வாங்க.
அண்ணா எப்படி சார் இருக்கும் பாக்குறதுக்கு? உங்களுக்கு நல்லா இருக்கும்.
வாங்க.
இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணு சார். நீ சொல்லும் போது சொல்லுங்க. முக்கியஸ்தர் யார் இருக்காங்களோ அவங்க மெட்டு இருக்கிற மாதிரி பக்கத்துல இருக்கவங்களாம் இப்படி பார்த்துக்கிட்டா நமக்கு இதில் ஸ்கிரீன்ல பார்க்கலாம். கொஞ்சம் டைரக்டர்ல இல்ல அந்த பக்கம் தனியா நின்றுக்கலாமா? கவிஞர் வாலி அவர்கள் பதிப்பகத்தின் சார்பாக நெல்லை ஜெயந்தன், கவிஞர் வாலி பதிப்பகத்தின் சார்பாக நெல்லை ஜெயந்தன் அவர்கள் அரேஞ்ச் பண்ணிருந்தாரு. எனக்கும் திரு மாலன் அவர்களுக்கும் ஒரு பரிசளிப்பு விழா, ஒரு விருது, எழுத்தாளர் விருதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். உள்ளத்தை திறந்து நிறைய பேசணும். வாலி சாருக்கும் எங்களுக்கு உள்ள தொடர்பு, அவர் எங்களை எழுதின பாட்டு, இன்று வரைக்கும் அவர் எழுதி பார்த்து பிரமித்த பாடல்கள், அவர்களை பற்றிலாம் எல்லாம் பேசணும். ரொம்ப சந்தோஷமான ஒரு மதிப்புமிக்க உயர்ந்த கவிஞருடைய பேரை பற்றி பேசுறதுக்கும் பாடுறதுக்கும் இன்னைக்கு இந்த நாள் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாலி பதிப்பகத்தாருக்கு, நெல்லை ஜெயந்தன் அவர்களுக்கு, மற்ற இந்த குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும், இத்தனை பேர் காத்திருந்து என்னுடைய நீங்களும் பேசுங்க சொன்னதுக்காகவும் நன்றி. இது மறக்க முடியாத விழா. வாலி அவர்களுடைய பெருந்தன்மை, அவர் எங்களோட பழகிய விதம், இப்போ அவருடைய பேரால ஒரு பட்டம் வாங்கணும்னு சொன்னா அதே பெரிய பெரிய பேர் இதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். கொடுத்து வச்சிருக்கிறதுனால தான் வந்திருக்கேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you. ரொம்ப thanks.
Sir, Ilaiyaraaja sir வந்து பெண்களுக்கான ஆர்கெஸ்ட்ரா தொடங்கியிருக்காரு. இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
பவதாரணி அவர்களுடைய பெயர்ல தொடங்கி
பௌர்ணமி நினைவா தொடங்கியிருக்காரு.
அதை பற்றி என்ன சொல்றது?
இல்ல, நல்லது,
கெட்டதா நல்லதா கெட்டதான்னு கேட்பேன்.
ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க
அவங்களுக்காக ஒண்ணு இனிஷியேட் எடுத்து பண்ணியிருக்காருல்ல, பெண்களுக்கு அதுல பயிற்சி பண்ணணும் அப்படின்றது மாதிரி.
அது நல்லதுன்னு உங்களுக்கே தெரியுமே.
சார். கேமரா மட்டும்.
அது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பெண்கள் இப்ப பெண்கள் தான் நிறைய இசை திறமை இருக்கு. வீணை வாசிக்கிறவங்க இருக்காங்க, பாடுறவங்க இருக்காங்க, ஃப்ளூட் வாசிக்கிறவங்க இருக்காங்க, ட்ரம் வாசிக்கிறவங்க, கீபோர்டு வாசி, இவங்கெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு இசைக்குழுவா பண்றது பெரிய விஷயம் தானே. ஆனா நான் அம்மா சொன்னது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பெண்கள் இசைக்குழு தயார் பண்ணா பல பேர் வாசிக்கிறாங்க, இருந்தாலும் அதை ஒழுங்குபடுத்தி சரியாக வாசிப்பதற்கான ஒரு முறையை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இதெல்லாம் நல்ல விஷயங்கள். அவர் நான் தம்பிங்க, இதுல சேர்ந்தவன் தானே. அவர் சொன்னாலும் என் காதுல கேட்கத்தான் செய்யும். ஆகவே மிக செய்தி, நல்ல செய்தியை அறிவித்திருக்கிறார். இசை ஆர்வம் உள்ளவர்கள் அதில் கலந்து கொள்ள வாருங்கள் என்று நினைக்கிறேன்.